ஊர் பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு.
ஏய், அறிப்பா.
இல்லப்பா, அறிவிப்பு. சேதுபதி மகன் லொல்லுச்சாமி வெள்ளச்சாமி வர போறாங்க.
டேய்.
எல்லாம் தூங்குறவங்க கொஞ்சம் எழுப்பிடுங்க.
ஏண்டா பல்லு வளர்க்கலையா?
இங்க பாரு, அந்த பெரியாய பாரு, குட்டியை திருப்பிக்கிட்டு ரங்கநாதர் மாதிரி படுத்து. எழுப்பிடு அந்த கேள்வி. பெரியாயே, என்ன பச்சை சட்டை? அந்த பெரியாயை எழுப்பி விட்டு வா. எழுப்பிடு, எழுப்பிடு, எழுப்பிடு.
சேதுபதி ராமநாடா நீ ராமநாடா ராமநாடா ராமநாடா.
சேதுபதி ராமநாடா, ஏ ராமநாடா ராமநாடா ராமநாடா.
சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி செல்ல முகமில்லையா வாரியா வாரியா வாரியா.
சேதுபதி பெற்றெடுத்தே, சேதுபதி பெற்றெடுத்த செல்ல மகன் வெள்ளச்சாமி, வாரணையா வாரணையா வாரணையா.
ஆட்டத்தில சிறந்தவனா, ஆட்டத்தில சிறந்தவனா, வேட்டையில வீரனடா. திக்கித்து கள்ளர் முகமில்லைச்சாமி சபைவாதம் அணிந்து இந்த சபமொழி வாரையா வாரையா வாரையா.
ஆட்டத்தில சிறந்தவனோ, ஆட்டத்தில சிறந்தவனோ, வேட்டையில வீரனையா, தெற்குத்தி மகன் வெள்ள வெள்ளச்சாமி, வாரணையா வாரணையா வாரணையா.
வடக்கு வாசலிலே காத்திரமா குதிரையை ஏறி வருவா.
வடக்கு வாசலில காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி ஓடி வருவா. வடக்கு வாசலில காட்சி தருவா, வெள்ளை குதிரை ஏறி ஓடி வருவா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ளை குதிரையை ஏறி வருவா.
வடக்கு வாசலில காட்சி தருவா, வெள்ளை குதிரை மேல ஓடி வருவா.
வேண்டுவோர்க்கு வேண்டுவரம் இவன்.
தருவார். வென்றோர்க்கு வென்று வரம் இவள் தருவார். மாறி காட்சி தருவார்.
வேண்டுவோர்க்கு வேண்டுவோரோ இவள் தருவா, காட்டு கருமாரி காட்சி தருவா.
அம்மா அம்மா கருமாரியம்மா, அது பெறும் திரிசூலியம்மா.
அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் என்று வந்திடு சூரியம்மா.
வாசலிலே காட்சி தருவார். வெள்ளக்குதிரை ஏறி வருவார். ஆட்டமாடி வந்திடுவாய் மாரியம்மா.
அகிலமாடி வந்திடுவா காட்டு மாரியம்மா.
ஆபத்திலே ஆங்காரத்திலே சூரியம்மா. நாயகி மாரியம்மா நாகம்மாகவே மாறிடுவாள்.
அம்மா அம்மா கருமாரியம்மா,
அருள்பெறும் திரிசூலியம்மா.
வடக்கு வாசலில காட்சி தருவா.
வெள்ளக்குதிரையே வருவார். அகில உலகையும் ஆண்டவளே மிகுந்த காளி.
அகில உலகையும் ஆண்டவளே அகிலாண்டு மாறி.
கருணை உள்ளம் கொண்டவள் அருளை மாதாரி தாயி. புன்னகையை கண்டாலே எங்கள் கொடி
புன்னகையை கண்டாலே புண்ணியங்கள் கோடி.
குமார காரியம்மா வர வேண்டும் நீ.
குமாரி காரியமா வர வேண்டும் தேடி.
செவ்வாய்
வெள்ளி செவ்வாயினோ வில தோணோ வேண்டுவர்க்கு பக்தர்கள் அவர காரோ.
ஆடி மாசம் மணக்கு திருநாளா, ஆடி மாசம் மணக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு திருநாளா.
ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, அம்மா அருள் என்று வந்துடுவாளா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவாரா, வெள்ளக்குதிரையே ஏறி வருவார். வடக்கு வாசலிலே காட்சி தருவாரா, வெள்ளக்குதிரையே ஏறி வருவார்.
காட்சி தருவா. ஏய் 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 ஏய்.
எல்லாம் கொண்டு விளையாடுற வேலையிலாட்ட உட்காந்துருக்கிறீங்க.
ஆமா.
என்னய்யா சின்ன சிறுசுமா என்னடா இடையில எல்லாம் புட்டலா கிடக்குது செண்டாளைகள். எல்லாம் மழை பெஞ்சு விரட்டி விட்டியல வீட்டுக்கு?
இளைஞர்கள் நாங்க ஏன் வரணும், மழை வந்துருச்சு.
இல்ல இல்ல, பயந்திருப்பாங்க.
ஆ அப்படியா?
ஒரு கடல் தவளர் ஒருத்தர் வந்தா இல்ல, அவனை கண்ணோட பயந்திருப்பாங்க.
ஆமா.
பயப்படாதீங்க, மழை இதுக்கு மேல வராது.
ஆ
அது காருக்கு பக்கத்துல உள்ள போய் உட்கார்ந்துருக்கிறவங்கள இப்படி எந்திரிச்சு முன்னாடி வாங்கம்மா.
ஆ இங்கிட்டு வாங்க, அப்படியே அப்படியே வாங்க, எந்திரிச்சு வாங்க.
ஏன்னா நீங்க அங்க உட்காந்து நாடகம் பாக்குறீங்களா இல்ல தூங்குறீங்களா கூட தெரிய மாட்டேங்குது.
ஆமா ஆமா
முன்னாடி இப்படி கண்பட இல்ல, அப்படி முன்னாடி வாங்க. எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா தான் நாடகம் சிறப்பா இருக்கு. என்னையா?
ஆமா, கண்டிப்பா.
அதற்கு இணையான இந்த ஒரு ஆளுகத்திற்கு இப்படிதான் ஒளி ஒளி அமைப்பு அமைக்க வேண்டும் என்று மிகவும் சிறப்பான முறையிலே எந்தருக்கு ஒளி ஒளி அமைப்பு அமைத்துக் கொண்டிருக்கும் அருமை அன்பு உள்ளம் மேனகா ஆடியோஸ் உரிமையாளருக்கும் அதில் பணிபுரியக்கூடிய அன்பு உள்ளங்களுக்கு முதலுக்கு நன்றியை சொல்லணும். ஏன்னா எப்படி ஒரு நடிகனா இருந்தாலும் பேர் வாங்குறது உங்க ரெண்டு பேர்த்து கையில இருக்குது.
ஆமா ஆ கண்டிப்பா.
அதற்கு இணையான பக்க மேளங்கள் என்றும் எனது தாய் தந்தையாக நாங்கள்ல வணங்கக்கூடிய உங்களுக்கு வணக்கம்.
ஆ வணக்கம்.
வணக்கம்.
ஆ சரி.
சேராம சேர்ந்துட்டான், கூடாம கூடிட்டான், கும்மி அடிச்சிடாதீங்க.
ஆமா
ஒன்றிலிருந்து கொண்டு போகணும்.
ஆமா கண்டிப்பா.
போகலாமா?